வடகொரியாவில் அதிபர் கிம் ஜாங் உன்னை மகிழ்விப்பதற்காக இளம்பெண்கள் அடங்கிய பிளஷர் டீம் செயல்படுவதாகவும் அது தொடர்பாக பல அதிர்ச்சிகர தகவல்களும் வெளியாகியுள்ளன. இது பற்றி இப்போது பார்க்கலாம். வடகொரியா என்றாலே மர்மங்களுக்கு பெயர் போன நாடு என்று சொல்லும் வகையில் அங்கு மிகப்பெரிய சர்வாதிகார ஆட்சி நடைபெற்று வருகிறது. அங்கு வினோதமான பல சட்டங்களை வகுத்து சர்வாதிகார ஆட்சியை நடத்தி வருகிறார் அதிபர் கிம் ஜாங் உன். இந்த நாட்டின் சட்டங்களை மீறுபவர்களுக்கு மனிதாபிமானமற்ற பல தண்டனைகள் விதிக்கப்படுவதோடு அவர்களது குடும்பத்தினருக்கும் தண்டனை விதிக்கப்படும். வடகொரியாவின் செயல்பாடுகளை உலக நாடுகள் விரும்பவில்லை என்றாலும் அதை பற்றியெல்லாம் பொருட்படுத்திக் கொள்ளாமல் அங்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் கிம் ஜாங் உன். அதேபோல வடகொரிய நாட்டை பொறுத்தவரை ஊடக சுதந்திரம் கிடையாது. அதனால் அங்கு என்ன நடந்தாலும் மற்ற உலக நாடுகளுக்கு எந்த தகவலும் வராது. ஆனால் வடகொரியாவில் வாழும் சிலர் அந்த நாட்டை விட்டு தப்பி வந்து சில நேரங்களில் அங்கு நடக்கும் கொடுமைகளை சொல்வதுண்டு. அப்படி சமீபத்தில் வடகொரியாவிலிருந்து தப்பிய பெண் யோன்மி தனியார் ஊடகத்திடம் சிலவற்றை சொல்லியுள்ளார். அதில் வடகொரிய நாட்டில் அதிபர் அவருக்கென ஒரு பிளஷர் டீம் எனப்படும் உல்லாச குழு வைத்திருப்பதாகவும் இந்த குழுவிற்கு ஆண்டுதோறும் 25 கன்னி பெண்கள் தேர்வு செய்யப்படுவதாகவும் கூறி பகீர் கிளப்பியிருக்கிறார். அழகான பெண்கள் கிடைக்கவில்லை என்றால் குழந்தைகள் படிக்கும் பள்ளிக்கூடத்திற்குள் நுழைந்து ஒவ்வொரு வகுப்பறையாக சென்று பார்வையிடுவார்களாம். அழகான பெண்களை கண்டுபிடித்துவிட்டால் அவர்களுடைய குடும்பம் குறித்து விசாரிப்பார்கள். அந்த பெண்களின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வடகொரியாவிலிருந்து வெளியேறியிருந்தால் அல்லது சொந்தக்காரர்கள் தென்கொரியா அல்லது மற்ற நாடுகளில் வசித்து வந்தால் அந்த பெண்களை நிராகரித்து விடுவார்கள். நிபந்தனைக்கு பிறகு தேர்வான பெண் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுவார். அவர் கன்னித்தன்மையுடன் இருக்கிறாரா என்பதை உறுதி செய்வார்கள். பரிசோதனையில் சிறிய குறைபாடு இருந்தாலும் கூட அவர்கள் நிராகரிக்கப்படுவார்கள். குறிப்பாக தோற்றம் மற்றும் அரசியல் சார்பு ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த பெண்கள் தேர்வு செய்யப்படுவதாக யோன்மி தெரிவித்துள்ளார். கிம்மின் பிளஷர் டீம் தேர்வு முறைக்கு தான் 2 முறை சென்றுள்ளதாக தெரிவித்த யோன்மி, இருப்பினும் தனது குடும்ப சூழல் காரணமாக தன்னை அவர்கள் தேர்வு செய்யவில்லை என்றும் கூறியிருக்கிறார். இப்படியாக அனைத்து பரிசோதனைகளிலும் தேர்வு பெற்ற பெண்கள் வடகொரிய நாட்டின் தலைநகரான பியாங்யாங் நகருக்கு அனுப்பப்படுவார்கள். மேலும் அங்கு செல்லும் பெண்கள் அதிபர் கிம் ஜாங் உன்னை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். இந்த உல்லாச குழு 3 தனி குழுக்களாக பிரிக்கப்படும். அதில் ஒரு குழுவிற்கு மசாஜ் பயிற்சி அளிக்கப்படும். மற்றொரு குழு பாட்டு பாடவும் நடனமாடவும் வேண்டும். மூன்றாவது குழு அதிபர் மற்றும் மற்ற நபர்களுடன் பாலியல் நெருக்கத்துடன் இருக்க வேண்டும். இவர்களை எப்படி மகிழ்விப்பது என்பதை அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் வருடா வருடம் தேர்வாகும் 25 பெண்களின் வேலை. கவர்ச்சிகரமான பெண்கள் கிம்முக்கு சேவை செய்ய தேர்வு செய்யப்படுவார்கள்.
மற்றவர்கள் குறைந்த ரேங்க் அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளை மகிழ்விக்க ஒதுக்கப்படுவார்கள். இந்த முறையில் உள்ள பெண்கள் சுமார் 25 வயதை தொடும்போது அவர்களின் பணிக்காலம் முடிவடைந்ததாக கூறி வீட்டுக்கு அனுப்பப்படுவார்கள். அவர்களில் சிலர் தலைவர்களின் பாதுகாவலர்களை திருமணம் செய்து கொள்வதும் உண்டு என யோன்மி தெரிவித்துள்ளார். மேலும் இந்த பிளஷர் டீம் 1970களில் கிம் ஜாங் உன்னின் தந்தை கிம் ஜாங் இல் அதிபராக இருந்தபோது முதலில் தோற்றுவிக்கப்பட்டதாக யோன்மி கூறுகிறார். பல பெண்களுடன் தொடர்ச்சியாக உடலுறவு வைத்துக் கொண்டால் மரணமடைய மாட்டோம் என கிம் ஜாங் இல் நம்பியுள்ளார். அதன் காரணமாகவே அவர் இந்த டீமை உருவாக்கியுள்ளார். இருப்பினும் கிம் ஜாங் இல் 70 வயதில் மாரடைப்பால் கடந்த 2011ஆம் ஆண்டில் உயிரிழந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கிம் ஜாங் உன்னின் இந்த பிளஷர் டீம் பற்றிய விவகாரம் வெளி உலகத்திற்கு தெரிய வந்திருக்கும் நிலையில் இது உலக அளவில் பல்வேறு விவாதங்களை கிளப்பியுள்ளது.